ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வீரமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். ரொம்ப வசதியானவர். ஆனால் கொஞ்சம் துரு துருன்னே இருப்பார். ரொம்ப அதிக பிரசங்கித்தனம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிறைய பண்ணுவார். ஒரு நாள் அவங்க ஊருக்கு ஒரு முனிவர் வந்திருந்தார். அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் போய் அவரை பார்த்து நிறைய ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள்லேருந்து அந்த முனிவர் யார்கிட்டேயும் பேசாமல் அமைதியாக ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துட்டாரு. ஆனால் வந்து அவர் பேசவே மாட்டார். அப்பப்போ கை மட்டும் நீட்டுவார். தவத்தில் இருந்த அந்த முனிவர் கண்ணு திறக்காம தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். கையில் யாராவது எதையாவது போட்டாங்கன்னா அது என்ன ஏது எதுவுமே பார்க்காம வாயில் போட்டு விழுங்கிடுவார். அவர் கையை நீட்டுற சமயம் பார்த்து நிறைய பக்தர்கள் அவருக்கு நிறைய பழங்கள்லாம் கையில் வச்சாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு புண்ணியம் சேரும்னு அவங்க நினச்சிட்டு ஒரு நம்பிக்கையாக அவர் எப்போ கை நீட்டுவாரோ அப்போ ஏதாவது ஒரு பக்தர் பார்த்திங்கன்னா தன் கையில் என்ன இருக்கோ பழங்கள், தேங்காய் அந்த மாதிரி எதையாவது வச்சுட்டு போயிடுவாங்க. அவரும் அதை வாயில் போட்டு முழுங்கிடுவார். ஒரு நாள் பார்த்திங்கன்னா வீரமணி அந்த பக்கம் போயிருந்தார். அப்போ பார்த்திங்கன்னா பக்தர்கள் யாருமே அங்கே வரல. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த முனிவர் கையை நீட்டிட்டாரு. அவரை வந்து கிண்டல் பண்ணணும், என்ன கொடுத்தாலும் இவர் சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்த்தாரு. அங்கே ஒரு குதிரையோட சாணம் தான் இருந்துச்சு. உடனே அந்த குதிரையோட சாணத்தை எடுத்து அவர் கையில் வச்சுட்டாரு. முனிவர் என்ன எதுதான் பார்க்க மாட்டாரே, உடனே அந்த சாணத்தை முழுங்கிட்டாரு. வீரமணிக்கு ஒரே சிரிப்புங்க. சிரிச்சுட்டே வீட்டுக்கு போயிட்டாரு. அன்னைக்கு அவருக்கு கனவு. கனவுல பார்த்தீங்கன்னா மலை மலையா மலை மலையா பெரிய மலை அளவுக்கு அந்த குதிரையோட சாணங்கள் ஒரு பெரிய மலை அளவுக்கு இருக்குது. பக்கத்திலே வீரமணி நிற்கிற மாதிரி ஒரு கனவு. உடனே எழுந்திரிச்சிட்டாரு. தான் செஞ்சது தவறு அப்படிங்கிறது அவருக்கு அப்போதான் தோணுச்சு. நம்ம காலையில் கண்டிப்பாக அந்த முனிவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினச்சாரு. மறுநாள் காலையில் முதல் வேலையாக முனிவரை பார்க்க போயிட்டாரு. ஆனால் முனிவர்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டார். முனிவர் தான் கண்ணும் திறக்க மாட்டாரே, பேசவும் மாட்டாரே. ஆனால் தினமும் வந்து வந்து வீரமணி அந்த முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தார். ஆனால் அவர் கண் திறக்கவே இல்லை. வீரமணியோட முயற்சியை அவர் கைவிடவே இல்லைங்க. தினமும் போனார், மன்னிப்பு கேட்டார். அவரோட முயற்சிக்கு பலனாக பார்த்தீங்கன்னா முனிவர் ஒரு நாள் கண் திறந்தார், பேசவும் செஞ்சார். ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. என்னைக்கு நான் உங்கள் கையில் சாணத்தை கொடுத்தனோ அன்னையிலேருந்து எனக்கு தினமும் பார்த்தீங்கன்னா கனவுல சாண மழை வருது. என்னை மன்னிச்சு இந்த பாவத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
முனிவர் சொன்னாரு, ஆமா, அது நரகத்துல உனக்காக மலை மாதிரி தினமும் வளர்ந்துட்டே இருக்குது. என்னைக்கு நீ நரகத்துக்கு போறியோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உன்னை சாப்பிட வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கேட்டதும் வீரமணி நடுநடுங்கி போயிட்டாரு. வீரமணி அழுதுட்டே சொன்னாரு, ஐயா, இதுல இருந்து எனக்கு விடுதலையே இல்லையா, என்னை மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. முனிவர் சொன்னாரு, தர்மம் செய் அப்படின்னு சொல்லிட்டு. வசதி இல்லாத திருமணமாகாத பெண்களுக்கு அவர்கள் திருமணத்திற்கு தேவையான பொருள் உதவி, பண உதவி நீ செய், கண்டிப்பா உன்னோட பாவங்கள் குறையப்படும், கழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி முனிவர் சொன்னாரு. உடனே வீரமணியும் தன் வீட்டிற்கு இளம்பெண்களை வரவழைச்சு திருமணத்துக்குரிய நகை, பணம் எல்லாத்தையும் கொடுத்து பாவம் செய்யறனால என்னென்ன கெடுதல் வருதுங்கிறத எடுத்து கூறி அனுப்பி வச்சிட்டு இருந்தாரு. ஆனா அந்த ஊர்ல இருந்தவங்க வீரமணியை பத்தி வேறு மாதிரி கதை கட்டினாங்க. வீரமணி இளம் பெண்களை தவறான நோக்கத்தோட வீட்டுக்கு வர சொல்றான், தவறுக்கு தகுந்த கூலியாக நகையோ பணமோ தருகிறான்னு சொல்லிட்டு எல்லாரும் கதை கட்டி விட்டுட்டாங்க. அதே ஊர்ல கண்ணாயர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவங்களோட மக பார்த்தீங்கன்னா கௌரி. அவங்களும் பார்த்தீங்கன்னா வீரமணி வீட்டுக்கு போனாங்க. வீரமணியும் அவங்கள வரவேற்று அவங்க திருமணத்துக்கு தேவையான பணம், நகைகள் எல்லாம் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் பாவம் செய்யறதுனால என்னென்ன நம்ம கஷ்டம் அனுபவிக்கணுங்கிறத பற்றி நிறைய அறிவுரைகளை கொடுத்து அவங்கள வெளியே அனுப்பி வச்சாரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா கண்ணாயர் அந்த வழியா வர கௌரியை பார்த்து ரொம்ப மோசமாக திட்டிட்டாரு அவங்க அப்பா. கௌரி சொல்கிறாங்க, இல்லை அப்பா, அவங்க நமக்கு தேவையான நம்ம திருமணத்துக்கு தேவையான நகை பணம் தான் கொடுத்தாங்க, மற்றபடி அவர் வந்து ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல கண்ணாயிரம் ஏற்றுக்கவே இல்லை. அங்கேயே கௌரியை பிடிச்சி அடிக்க, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அந்த நகையும் பணத்தையும் வாங்கி கீழே போட சுற்றி இருக்கிற மக்கள்லாம் ஒன்று கூடிட்டாங்க. வீரமணியும் வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்து சொன்னாரு, இல்லை இது மாதிரி எனக்கு ஒரு சாபம் இருக்குது, அதனால தான் நான் வந்து இந்த திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் நான் இதெல்லாம் கொடுக்குறேன், மற்றபடி நான் எந்த ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட எந்த பொண்ணுகளையும் நான் பார்க்கல, எந்த பெண்களுக்கும் வந்து நான் தரல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சிலர் வந்து அதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க, அவரையும் சேர்த்து தகாத வார்த்தைகளா பேசுறாங்க. நம்ம ஊர்ல தான் நல்லது செஞ்சா பிடிக்காது இல்லைங்க, நிறைய விமர்சனங்கள் தானே பண்ணுவாங்க. அதுலயும் ஒருத்தர் சொல்றாரு, ஏன் திருமணமாகாத பெண்கள்கிட்டயா நீ கொடுக்கணுமா, ஏன் அவங்களோட தகப்பன் தாய் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட நீ கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு வீரமணி பொறுமையா சொல்றாரு, இல்ல அந்த முனிவர் சொன்னாரு, திருமணமாகாத பெண்களை உங்க வீட்டுக்கு வர வச்சு உன்னோட கையால் அந்த பெண்கள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதனால தான் கொடுக்குறேன், என் வீட்டுக்கு வர வைக்கிறேன், மற்றபடி நான் எந்த தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, இவன் பொய் தான் சொல்கிறான், சரி அந்த முனிவர் நம்ம ஊரில் தான் இருக்காங்க, நம்ம எல்லாருமே போய் ஒன்றா கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே திரண்டு முனிவரை பார்க்க போனாங்க. முனிவர் தான் கண் திறக்க மாட்டாரே. அப்போ வந்து வீரமணி அழுகிறாரு, என் மேலே இப்படி ஒரு பழி விழுந்துருச்சு, நீங்கள் கண் திறந்து பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கௌரியும் வந்து அழுதாங்க, இவர் எந்த தவறும் செய்யலை, இவர் என்னோட திருமணத்துக்கு தேவையான நகை பணம் தான் கொடுத்தாரு, நான் எந்த தவறு செய்யலை, என்னோட கற்பை வந்து இவங்க தவறாக பேசுகிறாங்க, நீங்கள் எனக்காகவாவது நீங்கள் கண் திறந்து பேசணும் முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகிறாங்க. அப்போது முனிவர் கண் திறக்கிறாரு. அப்போது முனிவர் கண் திறந்தாருங்க. அவர் சொன்னார், ஆமாம், நரகத்தில் மலையளவு குவிஞ்சு இவருக்காக சாப்பிட்றதுக்காக வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த விஷயம் இவருக்கு தெரிய வரவே எங்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டார். நான் தான் சொன்னேன் கன்னி பெண்களுக்கு திருமணமாகாத பெண்களுக்கு நீங்கள் தானம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு, அவரும் அதே மாதிரி தான் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொன்னார். ஆனால் இவரை பற்றி தவறாக பேசி தவறாக விமர்சனங்கள் செய்து செய்து அவருக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணமலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. ஒரே ஒரு கவலம் மட்டும்தான் கடைசியில் இருந்துச்சு. ஒரே ஒரு கவலம் மட்டுமே மீதி இருந்தது. அந்த ஒரு கவலத்தையும் கண்ணாயிரம் நீங்கள் எடுத்துட்டீங்க. அவரை தப்பா பேசி அவரை பற்றின விமர்சனங்களை பண்ணி அந்த ஒரு கவலத்தையும் நீங்கள் உங்களுக்காக நரகத்தில் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே கண்ணாயிரம் ரொம்ப வருத்தப்பட்டார். தன் பெண்ணை வேற வந்து தப்பாக பேசிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தலை குனிஞ்சு நின்னார். இப்போ முனிவர் சொன்னார், தவறு செஞ்சவங்க திருந்துற முயற்சியில் ஈடுபடும் போது அவங்கள நம்ம விமர்சிக்க கூடாது. அப்படி விமர்சனம் செய்தால் அவன் செய்த பாவங்களை நம்ம பங்கு போட்டுக்கொள்கிற நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், இதுலேருந்து ஒரு விஷயம் கற்றுக்கலாம். என்னென்னா, விமர்சனங்கிறது நம்ம காலம் பூரா நம்மளை பின்தொடர்ந்து வர ஒரு விஷயந்தான். நம்ம பின்னால் இருந்து ஒருத்தவங்க நம்மளை விமர்சிக்கிறாங்கன்னா நம்ம நினச்சிக்கணும், நம்ம அவங்கள விட ஏதோ ஒன்றில் முன்னால் இருக்கிறோன்னு சொல்லிட்டு. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.